ஏதோ உங்கள் பொண்டாட்டி உங்கள் பேச்சை கேட்க மாட்டேங்கிறாளா, உங்களை மதிக்க மாட்டேங்கிறாளா, உங்களை தூக்கி போட்டு மதிக்கிறாளா? இதுக்கெல்லாம் என்கிட்ட ஒரு தீர்வு இருக்கு. இப்போ நான் சொல்றதெல்லாம் நீங்க செஞ்சீங்கன்னா உங்க பொண்டாட்டி உங்ககிட்ட அன்பா நடந்துப்பா, பாசமா நடந்துப்பா, உங்களை அடிக்க மாட்டா, துன்புறுத்த மாட்டா, உங்களை தூக்கி போட்டு மிதிக்க மாட்டா. அது என்னன்னு தானே கேட்குறீங்க. என்கிட்ட ஒரு மந்திரம் இருக்கு. அந்த மந்திரம் மட்டும் உங்க பொண்டாட்டி காதில் ஓதுனீங்கன்னா உங்க பொண்டாட்டி அப்படியே பொட்டி பாம்பு அடங்கிடுவா. அந்த மந்திரத்தை என் பொண்டாட்டி காதில் சொல்லி அந்த மந்திரம் எப்படி வேலை செய்யுதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு லைவ் டெமோ காட்ட போறேன். வாங்க போய் ட்ரை பண்ணலாம். மூஞ்சிக்கு மேக்கப் ஒரு கேடு. வந்தாச்சு, மந்திரம் சொல்லலாம்.
Cheentapakdumdum.
ஆ, மந்திரம் போட்டாச்சு. வாங்க வாங்க வாங்க. ஆக்சுவலி மந்திரம் போட்டாச்சு, எப்படி வேலை செய்யுதுன்ட்டு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு பார்க்கலாம் வாங்க.
A few moments later.
மந்திரம் போட்டு அரை மணி நேரம் ஆயிடுச்சு, அது எப்படி வேலை செய்யுதுன்ட்டு பார்த்தலாமா? ஏய் பொண்டாட்டி எங்கடி இருக்கா?
என்னங்க, என்னாச்சுங்க?
ஆ, மந்திரம் வேலை செய்யற மாதிரி இருக்கே. கரண்ட் இல்லைல்ல, விசிறு வேர்க்குதுல எனக்கு. விசிறந்த போதும், கை அமுக்கு. காலையார் உங்க அப்பா வந்து அமுக்குவானா? அமுக்குடி. ம், பொண்டாட்டியை வேலை வாங்குறது எவ்வளோ சந்தோஷமா இருக்குதே, நல்லா இருக்கு, சுகமாக இருக்குது. ஆ ஆ போதும் போதும் அமுக்கந்து. காலையிலேருந்து ஒரே கரகரன்னு இருக்குது தொண்டை. போயிட்டு சுட தண்ணி எடுத்துன்னு வா.
சரிங்க.
பார்த்தீங்களா எப்படி வேலை செய்யுதுன்னு சொல்லிட்டு அப்படியே என் பொண்டாட்டி பொட்டு பாம்பு அடங்கிட்டா. நீங்களும் இந்த மந்திரத்தை உங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுங்க, ஜாலியாக இருங்க. ஆ வந்துட்டான் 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 வந்துட்டான். இந்த சுட தண்ணி எடுத்துன்னு வரத்துக்கு எவ்வளோ நேரம் வேணுமா? ஓ, எவ்வளோ நேரம் வேணும்டி உனக்கு இந்த சுட தண்ணி போட்டு எடுத்துன்னு வரத்துக்கு?
ஒரு நிமிஷம் குடாத, குடு குடு.
ஏன்டா ஏதோ வீடியோ பண்றேன், மந்திரம் சொல்றேன், நான் சொல்றதெல்லாம் செய்யின்னு என் கையில காலில் உளுந்து கெஞ்சினியே, போனா போட்டா செய்யலாம்னு நினைச்சா கையமுக்கு காலமுக்கு உங்க அப்பா வந்து அமுக்கு விசிறுவியா நீ என்கிட்ட அவ்வளோ வேலை வாங்குற.
அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால்.